அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு. மகான் எலந்தர் ஹலந்தர் வலியுல்லாஹ் அவர்களின் சந்தனம் பூசும் வைபவத்தை முன்னிட்டு இந்த இஸ்லாமிய இன்னிசை நிகழ்ச்சியை நடத்திட ஒரு அரிய வாய்ப்பை actor ismail அவர்களுக்கு வழங்கியும் அவர் மூலியமாக எனக்கு இங்கு பாடக்கூடிய ஒரு வாய்ப்பையும் நல்கிய தர்கா நிர்வாக ட்ரஸ்டி மற்றும் இந்த நிகழ்ச்சியை தலைமையேற்று நடத்திக்கக்கூடிய ஜனாப் ஏ அப்துல் லத்தீப் மரக்காயர் அவர்களை தலைமையேற்று தருமாறும், இங்கே முன்னிலை வகிக்கக்கூடிய ஜனாப் எஸ் சாகுல் ஹமீது ஆடிட்டர் காரைக்கால் அவர்களையும், ஜனாப் எஸ் எம் மன்சூர் ஷா முத்தவலி neravy அவர்களையும், ஜனாப் ஹாஜி ஏ ஜமாலுதீன் மரைக்காயர் ஹாஜியார் திருப்பட்டினம் அவர்களையும், ஜனாப் ஹாஜி பி ஜாபர் சாதிக் மரைக்காயர் முன்னாள் ஹாஜியார் அவர்களையும், ஜனாப் கவிஞர் காரை மு ஜின்னா அவர்களையும், ஜனாப் எம் ஒய் அப்துல் ரஹ்மான் மரைக்காயர் துணைத் தலைவர் திருப்பட்டினம் சுன்னத்துல் ஜமாத் பேரியக்கம் அவர்களையும், ஜனாப் எஸ் எம் இக்பால் மரைக்காயர் துணை செயலாளர் திருப்பட்டினம் சுன்னத்துல் ஜமாத் பேரியக்கம் அவர்களையும், ஜனாப் பி அப்துல் சலாம் மரைக்காயர் துணை செயலாளர் திருப்பட்டினம் சுன்னத்துல் ஜமாத் பேரியக்கம் அவர்களையும், ஜனாப் ஏ முகமது மாலிக் மரைக்காயர் பொருளாளர் திருப்பட்டினம் சுன்னத்துல் ஜமாத் பேரியக்கம் அவர்களையும், ஜனாப் பஹருதீன், ஜனாப் கியாசுதீன், ஜனாப் ஹாஜா, ஜனாப் அஜார் neravy அவர்களையும் இங்கு சிறப்பு விருந்தினர்களாக வந்திருக்கக்கூடிய புதுவையின் நாளைய அமைச்சர் திரு எம் நாக தியாகராஜன் எம்எல்ஏ neravy திருப்பட்டினம் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களை வருக வருக என வரவேற்று இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த actor ismail சார்பாகவும் எனது சார்பாகவும் வரவேற்று இந்த நிகழ்ச்சியை துவங்குவதற்கு ஒரு சில வார்த்தைகளை எங்களது அன்பிற்கினிய சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் துவங்கி வைக்குமாறு, பேசி துவங்கி வைக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு ஆண்டும் கிட்டத்தட்ட 6 ஆண்டுகளாக ஐயாவுடைய இந்த சந்திரன் பூசம் விழாவில் ஏற்கனவே சின்ன வயசுல இங்கே வந்திருக்கேன். இருந்தாலும் சமூக சேவராக இங்கே வந்து அறிமுகமானப்ப நானா சொன்னாங்க, நிச்சயமாக நீங்கள் சட்டமன்ற உறுப்பினர் ஆவீங்கன்னு சொல்லிட்டு. அதற்கு ஐயாவுடைய ஆசையும் உங்களுடைய ஆதரவும் தான் அதுக்கு ஒரு காரணம். இது ரெண்டாவது ஆண்டு நான் சட்டமன்ற உறுப்பினராக கலந்துக்கிறதுக்கு ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருக்கிறது. நானா சொல்றது போல மந்திரி ஆகணும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன துவா செய்யுங்க. என்ன சொன்னா, நாஜிம் நானா வந்து முதலமைச்சர் ஆகணும், நான் மந்திரி ஆகணும் நிச்சயமாக அது ரெண்டும் காரைக்காலுக்கு ஒரு பெருமையான விஷயமா இருக்கும். கிட்டத்தட்ட நம்ம புதுச்சேரி மாநிலத்திலே கிட்டத்தட்ட இன்னைக்கு இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர் நம்ம முதல்வரோட ஒரு சீனியர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம நாஜிம் நானா தான். ஒரு திறமையானவர், நம்ம காரைக்கால் கிடைத்த ஒரு பொக்கிஷம். அவரோட இணைந்து நானும் இந்த உங்களுக்கான மக்கள் பணியை செய்வதற்கான வாய்ப்பை நீங்கள் கொடுத்துருக்கீங்க. அதனால் மீண்டும் ஒரு முறை நீங்கள் நல்லா துவா செய்யுங்க, நானா சிஎம் ஆகணும். அப்போ தான் நானும் ஒரு மந்திரியை நம்ம காரைக்கால் இன்னும் நல்லா அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக முடியும். இந்த நிகழ்ச்சி வந்து ஒரு அருமையான நிகழ்ச்சி. நான் அண்ணன்ட்ட கேட்டிருந்தது எத்தனை வருஷம் அப்படின்னு சொல்லிட்டு வரலாறு எனக்கு சரியாக தெரியல. கிட்டத்தட்ட 200 ஆண்டுகளுக்கு மேலே இருக்கும்னாங்க. ஒவ்வொரு ஆண்டும் நம்ம மக்கள் இங்கே வந்து ஐயாவுடைய அருளை பெற்று சொல்கிறாங்க. இன்னும் பல ஆண்டுகள் நானும் இங்கே வருவதற்கான வாய்ப்பை கொடுக்க வேண்டும் என்று ஐயாட்ட ஒரு வேண்டுதலை வச்சுட்டு தான் வந்திருக்கேன். நான் ரொம்ப நேரம் பேசல, என்ன காரணம் நிகழ்ச்சி தொடங்க இருக்கு. அதனால் என்னோட உரையை சுருக்கமாக முடிச்சுக்கொள்கிறேன். வாழ்த்துக்கள், நன்றி.
சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர் actor ismail அவர்கள் பொன்னாடை போர்த்தி மகிழ்வார்கள். அடுத்ததாக இந்த நிகழ்ச்சியின் தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற எங்களது திருப்பட்டினம் சுன்னத்துல் ஜமாத் பேரியக்கத்தின் தலைவர் ஏ அப்துல் லத்தீப் மரைக்காயர் அவர்களுக்கு நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர் actor ismail அவர்கள் பொன்னாடை போர்த்தி மகிழ்ப்பார்கள். மேடையில் வீற்றிருக்கக்கூடிய எங்களது பாசத்திற்குரிய நானா எஸ் சாகுல் ஹமீது ஆடிட்டர் காரைக்கால் அவர்களுக்கு எங்களது ஏற்பாட்டாளர் actor ismail அவர்கள் பொன்னாடை போர்த்தி மகிழ்ப்பார்கள். அடுத்ததாக மேடையிலே அமர்ந்திருக்கின்ற எங்களது பாசத்திற்குரிய நானா ஹாஜி மன்சூசா முத்தவல்லி நிறைய முத்தவல்லி அவர்களுக்கு ஏற்பாட்டாளர் அவர்கள் பொன்னாடை போர்த்தி மகிழ்ப்பார்கள். அடுத்ததாக எங்களது மதிப்புக்கும் மரியாதையும் கூடிய திருப்பட்டினம் ஹாஜியார் அவர்கள் ஏ ஜமாலுதீன் மரக்காயர் எங்கிருந்தாலும் மேடைக்கு அருகாமையில் வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். அடுத்ததாக திருப்பட்டினம் ஹாஜியார் ஏ ஜமாலுதீன் மரைக்காயர் அவர்களுக்கு நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள்.
ஆமாம் சார், ரைட்.
அடுத்ததாக எட்டயபுரத்தில் ஒரு வளமிகு கூட்டத்தில் சபையோர்கள் முன்னிலையில் நான் ஒரு சில கச்சேரிகள் பண்ணினாலும் இசை சங்கமம் என்கிற டைட்டிலை ஒரு 95 வயது நபர் மூலியமாக எனக்கு வழங்கிய சிறப்பு சேர்த்த எங்களது மரியாதைக்குரிய காரைக்காலின் கவிஞர் காரை மு ஜின்னா அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். அவர்களுக்கு ஏற்பாட்டாளர் அவர்கள் பொன்னாடை புரிகிறார்கள்.
ஆமாம் ஆமாம், முடிஞ்சு.
சுன்னத்துல் ஜமாத் பேரியக்கத்தின் நிர்வாகிகள் மேடைக்கு அருகே வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நேரமின்மை கருதி நிகழ்ச்சியை தொடங்கிவிட்டு இறுதியில் அனைவருக்கும் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படும்.
எல்லா புகழும் இறைவனுக்கு. அஸ்ஸலாமு அலைக்கும். இங்கே வந்து அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
எங்களது இசை நிகழ்ச்சி வந்திருக்கின்ற சபையோர்கள், பெரியோர்கள், சகோதரர்கள், தாய்மார்கள், சகோதரிகள், உங்கள் அனைவரின் முன்பாகவும் எனது இசை நிகழ்ச்சியை இப்போது துவக்கம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும். அகிலம் படைத்த வல்லவனே சுபுஹானல்லாஹ், அகிலம் படைத்த வல்லவனே சுபஹானல்லாஹ், அண்ணல் நபியை தந்தவனே அல்ஹம்துலில்லாஹ். அகிலம் படைத்த வல்லவனே சுபஹானல்லாஹ், அண்ணல் நபியை தந்தவனே அல்ஹம்துலில்லாஹ். பெரும் கருணை பொழிபவனே பேரருளாளா, பெரும் கருணை பொழிபவனே பேரருளாளா, எங்கு பொல்லாமை நீக்குகின்ற பண்பாளா, பொல்லாமை நீக்குகின்ற பண்பாளா. யா அல்லாஹ் சுப்ஹானல்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹ், யா அல்லாஹ் சுப்ஹானல்லாஹ் யா இலாஹ இல்லல்லாஹ். அகிலம் படைத்த வல்லவனே சுப்ஹானல்லாஹ், அண்ணல் நபியை தந்தவனே அல்ஹம்துலில்லாஹ். எனக்கு பொன்னடை போர்த்தி கௌரவம் செய்த எனது பாசத்திற்குரிய நானா அவர்களுக்கு மீண்டும் எனது சலாத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொண்டு ஒரு பொன்னடையை அணிவித்து மகிழ்கின்றேன். காரைக்கால் ஹாஜி ஆரிஃப் முகமது ஆரிஃப் நானா அவர்களுக்கு பொன்னடை போர்த்தி மகிழ்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த பாடலை பாராட்டி எங்களது மதிப்புக்குரிய காரைக்கால் ஜனாப் எஸ் சவுல் ஹமீது ஆடிட்டர் நானா அவர்கள் ரூபாய் 500 எனக்கும் எனது குழுவினர்களுக்கு 500 ஆக மொத்தம் 1000 அன்பளிப்பளித்திருக்கிறார்கள். அவர்களுக்கு எனது குழுவினரின் சார்பாகவும் எனது சார்பாகவும் மனமார்ந்த சலாத்தினையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும். தீபம் எரிகிறது பாதை தெரிகிறது, தீபம் எரிகிறது பாதை தெரிகிறது, நான் தேடிய வாழ்வு துலங்கியது, தேடிய வாழ்வு துலங்கியது. மன்னர் எலந்தர் வழியே மகிமை அளந்தர் வழியே, மன்னர் ஹெலந்தர் வழியே மகிமை அளந்தர் வழியே, நான் தேடிய வாழ்வு துலங்கியது. தீபம் எரிகிறது, பாதை தெரிகிறது. தமிழக தர்காக்கள் ஒருங்கிணைப்பு பேரவையின் PRO மக்கள் தொடர்பாளர் அவர்களுக்கு எனது பொன்னாடை போர்த்தி மகிழ்கின்றேன். உம் வாசல் தேடி வந்தோம் எழுந்தர் மீரானே, உம் வாசல் தேடி வந்தோம் இழந்த மீரானே, நீர் எங்கே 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 அளந்தர் மீரானே, உம் வாசல் தேடி வந்தோம் இழந்தர் மீரானே, நீர் எங்கே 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 அளந்தர் மீரானே, உம் வாசல் தேடி வந்தோம் இழந்தர் மீரானே. இந்தியா எங்கள் தாய் நாடு, இஸ்லாம் எங்கள் வழிபாடு. இந்தியா எங்கள் தாய் நாடு, இஸ்லாம் எங்கள் வழிபாடு. இந்தியா எங்கள் தாய் நாடு, இஸ்லாம் எங்கள் வழிபாடு. தமிழே எங்கள் மொழியாகும், தன்மானம் எங்கள் உயிராகும். தமிழே எங்கள் மொழியாகும், தன்மானம் எங்கள் உயிராகும். யாரடா சொன்னது எங்களை அந்நியன் என்று? யாரடா சொன்னது? யாரடா சொன்னது எங்களை அந்நியன் என்று? யாரடா சொன்னது? இந்தியா எங்கள் தாய் நாடு, இஸ்லாம் எங்கள் வழிபாடு.
எல்லா புகழும் இறைவனுக்கு. அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த கச்சேரி நடப்பதற்காக பேர் சொல்லாத உதவிய அனைத்து நல் உள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். MKS international அவங்க எனக்கு ஹெல்ப் பண்ணிருக்காங்க. காரை அல்வா கடை, அஜ்வா kiss, MS Pazhamudhir Solai, Paisa film studio, Thirumurugan வக்கீல் சார் அண்டு ரவி பாரிஸ் ரவி இவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
காற்று போய் போன்ற உடம்புக்குள்ளே சேர்த்த பாவமோ ஏராளம். காற்று பை போன்ற உடம்புக்குள்ளே சேர்த்த பாவமோ ஏராளம். முக்கு துவாரத்தில் மூச்சை வைத்தாய், முக்கு துவாரத்தில் மூச்சை வைத்தாய், மீள முடியாது யாராலும். எங்கும் நிறைந்தவனே அல்லா அல்லா, எல்லாம் அறிந்தவனே சுபுஹான் அல்லா அல்லா யா அல்லா அல்லா யா அல்லா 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 யா அல்லா அல்லா யா அல்லா அல்லா. எங்களது இசை நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து தந்த actor ismail அவர்கள் ஒரு பாடலை இங்க பாடணும்னு சொல்லிட்டு நான் கேட்டுக்கிறேன். அவர் ஒரு பாடலை ஏற்கனவே பாடியிருக்காரு. அவர் இறைவனிடம் கையேந்துங்கள் என்ற பாடலை உங்களுக்காக இப்பொழுது பாடுவார்கள்.
எல்லா புகழும் இறைவனுக்கு. அஸ்ஸலாமு அலைக்கும். அண்ணா பாரிஸ் அண்ணன் ரவி அண்ணா இங்கே வந்திருக்காங்க. அவங்கள கௌரவிச்சு கொண்டாட போத்துறோம். எனக்கு வந்து யூடியூப் சேனல்ல வந்து உறுதுணையா இருந்திருக்காங்க. என்ன ஒரு பிரச்சனை எதுவாக இருந்தாலும் உடனே கால் பண்ணா உடனே எனக்கு அவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. நான் நன்றியும் மறக்க முடியாது. இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. பொறுமையுடன் கேட்டு பாருங்கள், பொறுமையுடன் கேட்டு பாருங்கள், அவன் பொக்கிஷத்தை மூடுவதில்லை. இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை.
இந்த நிகழ்ச்சியை உங்களுக்காக அரும்பாடுபட்டு தன்னந்தனி ஆளா நின்று இந்த ஒரு சிறப்பான நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்தது உங்களது Neravy actor Ismail YouTube channel உரிமையாளர் இந்த இஸ்மாயில் தான், பார்த்துக்குங்க. அதனால் இவர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் கொடுங்க, ஷேர் கொடுங்க, எல்லாமே பண்ணுங்க. இதே மாதிரி உங்களுக்கு வருங்காலங்களில் எல்லா தர்காக்களிலும் இவர் நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணி எங்க எனக்கே வாய்ப்பு தரணும்னு சொல்லிட்டு கேட்கல, எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுக்கட்டும், என்னையும் மறக்காம எனக்கு வாய்ப்பு கொடுப்பாருன்னு நம்புறேன்.
நான் இந்த கச்சை ஏற்பாடு பண்ணுறதுக்கு வந்து மாலிமார் ரொம்ப ஹெல்ப்பாக இருந்தார், ரொம்ப சந்தோஷம். ஹாஜா அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். ஹாஜா என் தம்பி அவர்களை, ஹாஜா அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன்.
இஸ்மாயில் சகோதரர் neravy ஹாஜா அவர்களுக்கு எங்களது actor ismail பொன்னாடை போர்த்தி மகிழ்ந்தார்கள். அடுத்ததாக எங்களது இசைக்குழுவினருக்கு இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து தந்த actor ismail அவர்கள் பொன்னாடை போர்த்தி மகிழ்ப்பார்கள். எங்களது இசைக்குழுவின் தலைவர் காரைக்கால் மேடை கலைஞர்களின் சங்கத்தின் தலைவருமான அன்புக்குரிய சகோதரர் தேத்தர் ராஜா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறார்கள். எங்களது பாசத்திற்குரிய நண்பர் கலைவாணன் அவர்களுக்கு அடுத்ததாக எங்களது அன்புக்குரிய நண்பர் நெல்சன் அவர்களுக்கு எங்கள் அன்புக்குரிய ஹாஜா நானா அவர்களுக்கு எனது இசைக்குழுவினரை பொன்னாடை போர்த்தி கௌரவம் செய்த இந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர் actor ismail அவர்களுக்கு மீண்டும் எனது நன்றியினும் சலாத்தினையும் காணிக்கை கொண்டு மகிழ்கின்றேன். ஃபர்துல் வஹீதி சாகுல் ஹமீதா மாதவ திருவே மாருத பொலிவே, மாதவ திருவே மாருத பொலிவே, முகம்மது நபி பேரா, எங்கள் முகம்மது நபி பேரா, எங்கள் சர்தாரே மீரா அன்பின் ராஜா நாகூரா, எங்கள் சர்தாரே மீரா அன்பின் ராஜா நாகூரா, அன்பின் ராஜா நாகூரா, அன்பின் ராஜா நாகூரா, அன்பின் ராஜா நாகூரா. இங்கு முன்னிலை வகித்த திருப்பட்டினம் சுன்னத்துல் ஜமாத் பேரியக்கத்தின் துணைத் தலைவர் மரியாதைக்குரிய MY Abdul Rahman அவர்களை மேடைக்கு அழைக்கின்றேன். சுன்னத்துல் ஜமாத் பேரியக்கத்தின் துணை செயலாளர் ஏ அப்துல் சலாம் மரைக்காயர் அவர்களையும் மேடைக்கு அழைக்கின்றேன். திருப்பட்டினம் வக்குப் நிர்வாக சபையின் பொருளாளரும் சுன்னத்துல் ஜமாத் பேரியக்கத்தின் துணைத் தலைவருமான MY Abdul Rahman அவர்களுக்கு நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர் பொன்னாடை போர்த்தி மகிழ்கின்றார். அடுத்ததாக எங்களது அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய சுன்னத்துல் ஜமாத் பேரியக்கத்தின் துணை செயலாளர் மரியாதைக்குரிய பி அப்துல் சலாம் அவர்கள். எங்களது பாசத்திற்குரிய சுன்னத்துல் ஜமாத் பேரியக்கத்தின் துணை செயலாளர் பி அப்துல் சலாம் மரக்காயர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. மரியாதைக்குரிய பூபதி அவர்களுக்கு எனது சார்பாகவும் எனது இசைக்குழுவினர்களின் சார்பாகவும் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த actor ismail அவர்கள் சார்பாகவும் நம்ம இங்கே வந்திருக்கின்ற சபையோர்கள் அனைவர்களின் சார்பாகவும் அவருக்கு எனது நன்றியை காணிக்கை கொண்டுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும். எங்களது நிகழ்ச்சியை சிறப்பாக கண்டுகளித்த அல்லாஹுவின் நல்லடியார்களுக்கும் மாற்று மத சகோதர சகோதரிகளுக்கும் இதுவரை எங்களுக்கு உறுதுணையாக இருந்து காவல் காத்த காரைக்கால் மாவட்ட காவல்துறையினர் அனைவர்களுக்கும் எனது சார்பாகவும் எனது இசைக்குழுவினர் சார்பாகவும் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த ஏற்பாட்டாளர் actor ismail அவர்கள் சார்பாகவும் இந்த பள்ளியின் ட்ரஸ்டி அவர்களின் சார்பாகவும் இதயம் கனிந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். எங்களது பாசத்துக்குரிய நண்பர் தௌஃபிக் அவர்கள் மேடைக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். எங்களது அன்புக்குரிய நண்பர் தௌஃபிக் அவர்களுக்கு நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர் பொன்னாடை போர்த்தி மகிழ்கின்றார். மீண்டும் ஒரு முறை இங்கு வந்திருக்கின்ற அனைவர்களுக்கும் பெரியோர்கள், தாய்மார்கள், சகோதர சகோதரியர்கள், எனது இனிய திருப்பட்டினம் வாழ் இளைஞர் பெருமக்கள் உங்கள் அனைவருக்கும் மீண்டும் எனது இதயம் கனிந்த நன்றியையும் சலாத்தினையும் தெரிவித்துக் கொண்டு சலாம் பாடலுடன் எங்களது நிகழ்ச்சியை நிறைவு செய்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு. ஏகன் உண்மை தூதரே, ஏகன் உண்மை தூதரே, யா நபியே யா ரசூலே யா ஹபீபே யா முஸ்தபா, எங்கள் சலாம், எங்கள் அன்பின் சலாம், எங்கள் சலாம், எங்கள் அன்பின் சலாம். ரசூலே யா ஹபீபே யா முஸ்தபா, எங்கள் சலாம், எங்கள் அன்பின் சலாம், எங்கள் சலாம், எங்கள் அன்பின் சலாம், எங்கள் சலாம், எங்கள் அன்பின் சலாம், எங்கள் சலாம், எங்கள் அன்பின் சலாம். எங்களுக்கு பல வகையில் ஒத்துழைப்பு நல்குகின்ற எலக்ட்ரிஷியன் மௌலா ஷேக் லப்பை மரைக்காயர் அவர்களை மேடை கலைகின்றோம்.
எல்லா புகழும் இறைவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். ஒலிமிக் ஸ்டுடியோ கவுஸ் நானா வந்து இப்போ நம்ம கேமரா வந்து நமக்கு ஷூட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக நம்ம actor ismail யூடியூப் சேனலில் வந்து லைவ் போயிட்டு இருக்கு. கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பெல் கிளிக் பண்ணிடுங்க. அதே மாதிரி வீடியோ ஷூட் பண்ணிருக்கிற ஒலிம்பிக் ஸ்டுடியோ நாகூர்லேயும் இருக்குது, நாகப்பட்டினம் இருக்குது. உங்கள் திருமண நிகழ்ச்சிக்கு வேணும்னா கண்டிப்பாக நான் உங்களை டிஸ்கிரிப்ஷன் லிங்க்ல கொடுக்குறேன், கண்டிப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்க. சாவுல் ஹமீது நானாவுக்கு பொன்னாடை போர்த்தப்படுகிறது. ஒலிம்பிக் ஸ்டுடியோ கவுஸ் நானா சார்பாக நாகூர் நாகப்பட்டினம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
மௌலா ஷேக் லப்பை மரைக்காயர் அவர்களுக்கு பொன்னடை போர்த்தி மகிழ்விக்கப்படுகிறது.
அஸ்ஸலாமு அலைக்கும்.